ராதே கிருஷ்ணா. அனுகிரகம் அப்படின்ற வார்த்தைக்கு பலவிதமான அனுபவங்கள் சொல்ல முடியும். அதில் எனக்கு இன்னைக்கு ஒரு அனுகிரகம். நான் ஓம்காரேஸ்வர்லேருந்து காலையில் கிளம்பினேன். மத்தியானம் மாஹேஸ்வர் நர்மதா நதி தீரம் வந்தேன். அங்கே தான் கார்த்தவீரியார்ஜுன விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அங்கே இருக்கிற பூஜாரி கிட்ட கேட்கும் பொழுது ஜமதக்னி ரிஷியோடைய ஆசிரமம் இங்கே எங்கேயா இருக்கான்னு, அதோ இருக்கே இந்தோர் போகிற வழியிலன்னு சொன்னார். அந்த இடத்துக்கு பேர் ஜானாபாவ். போவதற்கு அரிதான, போவதற்கு முடியாததான ஒரு இடம்னு. கரெக்டாக அங்கே தான் வந்து நிற்கிறேன் இப்போ நான். விந்தியாச்சலம், விந்தியமலை சொல்கிறோம் இல்லையா, இந்த விந்தியாச்சலத்தை தான் நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். அதாவது மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நிருசிம்மம், வாமனம். அதுக்கடுத்து யார் வருவா? நம்ம பரசுராமர். ராமருடைய ஜன்மஸ்தலம் அயோத்தியா, கிருஷ்ண ஜன்மஸ்தலம் மதுரா, நரசிம்ம ஜன்மஸ்தலம் அஹோபிலம், பரசுராம ஜன்மஸ்தலம். பரசுராமரோட ஜன்மஸ்தலத்துல தான் நான் இப்ப நின்னுண்டு இருக்கேன். எஸ், ஒரே ஒரு நிமிஷம் பரசுராமர் கோவில் வாசல்ல நின்னுட்டு இருக்கேன். தோ பரசுராமன், பரசுனா கோடாரி, கோடாரி கொண்ட ராமன் பரசுராமன். ராமனுக்கு 3 அவதாரம் இல்லையா? பரசுராமன், ராமன், பலராமன். அதில் சீனியர் மோஸ்ட் பரசுராம அவதார ஸ்தலம் இதுதான். ஜமதக்னி முனிவருடைய தபஸ்தலி இதுதான். ரேணுகா மாதா தபஸ்தலி இதுதான். பரசுராமருடைய ஜன்மஸ்தலமும் இதுதான், இதுதான், இதுதான். ஜெய் போலோ பரசுராம பகவான் கி ஜெய். துஷ்ட க்ஷத்ரியர்களை வதம் பண்றதுக்காக கோடாரியும் வில்லும் அம்பும் கொண்ட ஒரு பிராமணன் இந்த பரசுராமன். அப்பேற்பட்ட பரசுராமருடைய ஜன்மஸ்தலத்தை பாக்கியம், இதை விட வேற என்ன பாக்கியம் நான் சொல்றது? அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் கொடுக்கறதுக்காகத்தான் இப்படி அழகா லைவ் போட்டுட்டேன். சரியா? ஜெய் போலோ பரசுராம பகவான் கி ஜெய். ஜமதக்னி முனிவர் ரிஷி தபஸ் பண்ண இடம் இதுதான். ஆச்சா, அழகா ரேணுகா தேவிய அப்பா சொல்படி ரேணுகா தேவி அம்மாவையும் சகோதரர்களையும் பரசுராமர் சீவின தலையை சீவின இடம் இதுதான். திரும்பியும் அப்பாவிடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு அவர்கள் எல்லாரையும் உயிரோட மீட்டு கொண்டு வந்ததும் இங்கதான். இந்த இடத்துல தான் கார்த்தவீரியார்ஜுனன் வந்து ஜமதக்னிய வதம் பண்ணான். அதற்கு பழி தீர்க்கும்படியாக பரசுராமரும் கார்த்தவீரியார்ஜுனோட சண்டை போட்டு ஜெயிச்சார் நர்மதா நதி தீரத்துல. ஸோ பரசுராமருடைய ஜன்மஸ்தலம் நீங்க இன்னைக்கு பார்த்தாச்சு, சரியா? ரேணுகாதேவி ஜமதக்னி அவர்களுடைய வம்சத்துல வந்த அவர்களுடைய பிள்ளையான பரசுராமர் ஸ்வயம் சிவபெருமானுடைய அவதாரமான பரசுராமர் இண்டோர்லிருந்து ஒரு 45-55 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன், 1.5 மணி நேரம் டிராவல் பண்ணா இங்கே வந்துடலாம். அழகான குண்டம் இது. இந்த ஜானாபாவ், இந்த இடத்துக்கு பேரு ஜானாபாவ், அதாவது அடைவதற்கு அரிதான, அடைய முடியாததான அப்படின்னு அர்த்தம். இந்த பவித்திரமான குண்டம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் பரிபூர்ண பக்தி ஞான வைராக்கியம் எல்லாம் தரட்டும். அழகான பிரம்ம குண்ட் இது. உங்களுக்கு இந்த பிரம்ம குண்டம் எல்லா நன்மையும் செய்யட்டும். பரசுராமர் அவதாரஸ்தல பிரம்ம குண்டம். ராதே கிருஷ்ணா. உங்க மூதாதையர்கள் சத்கதி அடையறதுக்கும், உங்க குடும்பம் நன்னா இருக்கிறதுக்கும், உங்க வம்சமே நன்னா இருக்கிறதுக்கும் இந்த ஜலம் சமர்ப்பணம். சனாதன இந்து தர்ம விரோதிகள் எல்லாருக்கும் சத்புத்தி உண்டாகட்டும், அதற்கு இந்த ஜலம். இந்து தர்மத்தில் இருக்கிறவா எல்லாருக்கும் பரசுராமர் போல மனோபலம், தேகபலம், புத்தி பலம், நாமபலம், தபோபலம், யுத்த பலம் எல்லாம் சித்திக்கிறதுக்கு இந்த ஜலம் சமர்ப்பணம். உங்கள் மூதாதையர்கள் எல்லாம் சத்கதி அடைகிறதுக்கு இந்த ஜலம் சமர்ப்பணம். ஜானாபாவு பிரம்ம குண்டம்.
சந்தோஷம். உங்களுக்கும் இந்த பாக்கியத்தை பகவான் கொடுக்க சொன்னால் கொடுத்துட்டேன். ராதே கிருஷ்ணா. இண்டோர்லேருந்து 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் ஜானாபாவ் இந்த இடத்துக்கு பேர். ஓகேவா? ராதே கிருஷ்ணா. அதெல்லாம் இருக்கிறது விந்தியாச்சல மலையில தான் இருக்குது இந்த இடம். ராதே கிருஷ்ணா.